ॐ यत्ते देवा अकृण्वन् भागधेयम् अमावास्यये संवसन्तो महित्वा तेनानो यज्ञं पिप्रिहि விஸ்வவாரே ரயீம் நோ தேஹி சுபகே சுவீரம். இது வந்து அதர்வேதத்துடைய 7வது காண்டம் 79வது சுக்தம் முதல் மந்திரம். அமாவாசையுடைய பெருமையை பற்றி அதர்வேதத்தில் வந்து இறைவன் சொல்கிறார். அமாவாசைனா ஆக்சுவலாக என்ன அர்த்தம்னா இறைவன் தான். அமாவாசைனா வந்து அஃப்கோர்ஸ் நம்ம வந்து new moon day, full moon day சொல்கிறோம். பௌர்ணமி வந்து ஃபுல் மூன் டே, அமாவாசை வந்து நியூ மூன் டே அப்படின்னு சொல்கிறோம். பட் ஆனால் இறைவன் வேதத்தில் என்ன சொல்கிறாரு? அமாவாசை தினத்தன்று மட்டும் இல்லாமல் தினமும் என்ன செய்யணும்? இறைவனுடைய பேர் அமாவாசை. இது வந்து அமாவாசைனா என்ன அர்த்தம்னா சான்ஸ்கிரிட்ல வந்து ரொம்ப அருமையாக ஒருத்தர் எழுதியிருக்காரு. அமாவச ஆச்சாதனே நிவாசே சன்யட்டாப் அமா சர்வைஹி சஹ வசதி சா அமாவாசையா தத் சம்புத்தௌ. அதாவது இறைவனுடைய சக்தி அமா சர்வைஹி எல்லா இடத்துலையும் வந்து நீக்கமறு நிறைந்திருக்கிற சக்தி. அந்த சக்தி வந்து இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. மறைந்திருக்கும் இறைவனின் சக்தி, மறைந்திருக்கும் இறைவனின் சக்தியால் இந்த உலகம் வந்து செயல்படுகிறது. இறைவன் வந்து மறைந்திருக்கும் சக்திங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. அதனால இறைவனோட பேர் அமாவாஸ்யா. ஸோ அமாவாசை தினத்தன்று இறைவன் வந்து வேதத்துல சொல்றாரு, எத் தேவாக. எத்னா வந்து யஸ்மாத் காரணாத், எந்த காரணத்தினால தேவாக, தேவாகனா யோகிகள், ரிஷிகள், முனிகள், வித்வான்கள், தபஸ்விகள், எப்பொழுதுமே உண்மையை பேசுறவங்க, எப்பொழுதுமே வேதத்தை கடைபிடிக்கிறவங்க, இவங்க தேவர்கள். தேவாக, தேவாங்கிறது வந்து ப்ளூரல்ல இருக்கு பாருங்க. தேவகனா தேவ அப்படின்னா சிங்குலர், தேவாகனா ப்ளூரல். இறைவன் வந்து ப்ளூரல் கிடையாது, இறைவன் வந்து சிங்குலர். ஸோ தேவாக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று தேவனா இறைவனும் சொல்லலாம், ரிஷி முனிகளும் சொல்லலாம். ஆனால் இந்த மந்திரத்தில் தேவாகன்னு வருது, ப்ளூரல்ல வர்றதுனால இது வந்து ரிஷி முனிகளை குறிக்கிறது. ஏன்னா சிங்குலர்ல இறைவன் மட்டும்தான், இறைவன் ஒருவனே. ஸோ சிங்குலர், ப்ளூரல்னா நிறையா பேர். ஸோ எத் தே தேவாக, எந்த காரணத்தினால் தேவர்கள், ரிஷிகள், முனிகள், வித்வான்கள், ரிஷிகள், தபஸ்விகள் வந்து அக்ரிண்வன் பாகதேயம், எந்த காரணத்தால அக்ரிண்வன் பாகதேயம். அக்ரிண்வன்னா கிருவினா வந்து வேதத்துல வந்து ஒரு அர்த்தம் என்னன்னா ஹிம்சா பண்றது, மற்றவங்களை துன்பப்படுத்துறது, கொலை பண்றது, ஹர்ட் பண்ணி பேசுறது, கடுமையான வார்த்தை பேசுறது வந்து கிருவின்னு சொல்லுவாங்க. அக்ரிணுவன்னா என்ன அர்த்தம்னா எந்த காரணத்தினால ரிஷிகள் முனிகள் வந்து அஹிம்சையை கடைபிடிக்கிறார்களோ. அதே மாதிரி வந்து பாகதேயம், பாகதேயம்னா சேவனீயம் விவகாரம். பாகதேயம்னா வந்து எந்தெந்த விவகாரத்தினால எந்தெந்த கர்மங்கள் செஞ்சு அவங்க இறைவனை அடைஞ்சார்களோ, எந்தெந்த கர்மம், முக்கியமான கர்மம் வந்து தினசரி ஆவதி எடுதல், எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ வித்வான் ரிஷி முனிகள்கிட்ட போய் வேதம் கேட்கறது, இதெல்லாம் வித்வான்கள் செஞ்ச காரியங்கள். அக்ரிண்வன் ஹிம்சை இல்லாமல், ஒருத்தரை ஹிம்சை பண்ணிட்டு நம்ம வந்து குருநாதர்கிட்ட போனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி குருநாதர்கிட்ட இருக்கும்பொழுது நம்ம வேற யாரையோ ஹிம்சா பண்ணுறோம், அப்படி இருந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அக்ரிண்வன் பாகதேயம், நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்திலையும் அஹிம்சை இருக்க வேண்டும். அப்படி இருந்து பாகதேயம், எந்த சுபகர்மங்கள் மூலமாக வித்வான்கள் அதெல்லாம் செஞ்சாங்களோ, எந்தெந்த சுபகர்மங்கள் செஞ்சாங்களோ அதே கர்மங்களை வந்து நம்மளும் செய்யணும் அப்படிங்கிற அறிவுரை. எத் காரணாத், எதற்காக செஞ்சாங்க? இறைவனை அடைவதற்காக. ஸோ நம்மளும் அதை செஞ்சால் நம்மளும் இறைவனை அடைவோம். இது வந்து இறைவன் வந்து பாகுபாடின்றி எல்லோருக்கும் சமமானவன். நம்ம வந்து இப்போ இதில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இஸ்லாமிய தர்மத்தில் பார்த்தோம்னா நபிகள் நாயகம் மட்டுமே இறைவனோட தூதர். இல்லாட்டி வந்து குரானில் எழுதியிருக்கு ஜீசஸ் இறைவனோட தூதர். ஸோ குறிப்பிட்ட மனிதர்கள் மட்டுமே இறை தூதர்கள். ஆனால் வேதத்தில் இறைவன் சொல்றாரு பாகதேயம். எந்த காரணத்தினால வித்வான்கள் பாகதேயம் பண்ணாங்களோ, சுபகர்மங்கள் செஞ்சாங்களோ, அதே கர்மத்தை நீ செஞ்சனா நீயும் வித்வானாக மாறிடுவ, நீயும் ரிஷியாக மாறிடுவ, நீயும் தபஸ்வியாக மாறிடுவ. ஸோ பாகதேயம் அமாவாசையே எதற்காக செய்தார்கள்? அமாவாசைக்காக செஞ்சாங்க. அமாவாசைன்னா என்ன சொன்ன? அமவசதி, சர்வ வியாபக பரமேஸ்வரனுடைய சக்தி எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கு, மறைந்திருக்கிறது. அந்த மறைந்திருக்கும் சக்தியை உணர்வதற்காக, அந்த மறைந்திருக்கும் சக்தியை அடைவதற்காக வந்து ரிஷிகள் முனிகள்லாம் தவம் செஞ்சாங்க. ஸோ அமாவாசையே. அதனால வந்து ரிஷி இந்த மந்திரத்துல இறைவன் சொல்றாரு சம்வசந்தக மஹித்வா. சம்வசந்தகனா வந்து அமாவாசை தினத்தன்று மட்டும் இல்லாமல் எப்பெல்லாம் யாகங்கள் நடக்கிறதோ, நீங்க யாகங்கள் நடக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா, இன்னைக்கு நடக்கிறது இல்லை, என்னுடைய குருநாதர் ஆசிரமத்தை தவிர வேற எங்கேயும் நான் பார்க்கல. பட் எந்த இடத்துல ஆரிய சமாஜத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த இடத்துல யாகம் இல்லை. ஏன்னா ரிஷி முனிகள் ரொம்ப கம்மி. ஆரிய சமாஜத்தில் வந்து இன்னைக்கு தேதிக்கு ரிஷி யாராவது இருக்காங்களான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. பட் நிறைய ஆச்சாரியர்கள் இருக்காங்க, ரொம்ப வேத பண்டிதர்கள் இருக்காங்க, ரொம்ப நல்ல மனிதர்கள் இருக்காங்க, தபஸ்விகள் இருக்காங்க. ஆனால் ரிஷி இல்லை. ஸோ ரிஷி இருக்கிற இடத்துல தான் யாகம். ஆனால் ரிஷி இருக்கிற இடத்துல நீங்கள் போனீங்கன்னா சம்வசந்த, எல்லாரும் சேர்ந்து சம்வசந்தன எல்லாரும் சேர்ந்து அமர்ந்து இறைவனை பூஜி மஹித்வா மக பூஜாயாம். இறைவனை எப்படி பூஜிக்கிறாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அமர்ந்து யாகத்துல வந்து இறைவனை தியானம் செஞ்சு ஆகுதி போடுறாங்க. எத்தே தேவா அக்ருண்வன் பாகதேயம் அமாவாசையே சம்வசந்தோ மஹித்வா.
ஸோ இந்த மாதிரி எந்த காரணத்தால் இப்படி செய்கிறாங்க? இறைவனை அடைவதற்காக அவங்க அப்படி செஞ்சாங்க. ஸோ அதோடைய ரிசல்ட் என்னாச்சு? இறைவனை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால தான் அவங்க வந்து அவங்களுடைய பேர் ரிஷி. ரிஷினா இறைவனை உணர்ந்தவர், யோகினா இறைவனை உணர்ந்தவர். ஸோ நம்ம என்ன வேண்டிக்கிறோம் இந்த மந்திரத்தில்? தேனானோ யஜ்ஞம் பிப்ரிஹி, அதே காரணத்தினால் நானும் யாக்யம் செய்கிறேன் ஹே பரமேஸ்வரா, என்னுடைய யாகத்தை பிப்ரிஹி பூர்த்தி செஞ்சிரு. யாகத்தை பூர்த்தி செய்யறதுக்குன்னா என்ன அர்த்தம்னா, யாகத்துடைய முக்கிய குறிக்கோள் வந்து இறைவனை அடைவது. யாகத்துடைய முக்கிய குறிக்கோள் வந்து பௌத்திக சுகம் கிடையாது. ஸோ பிப்ரஹினா பூர்ணம், அந்த அந்த யாகத்துடைய முக்கியமான குறிக்கோள் பூர்த்தி அடைய செய்வது வந்து அமாவாசை, அந்த இறைவன். ஸோ நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு ஆவுத்தி போடுறோம் தினசரி யாகத்தில், தினசரி ஹோமத்தில், அமாவாசை தினத்தன்று ஸ்பெஷலாக இந்த மந்திரத்தை சொல்லி ஆவுத்தி போடணும். தேனானோ யஜ்ஞம் பிப்ரிஹி விஸ்வவாரே ரயீம்னோ தேஹி சுபகே சுவீரம். விஸ்வவாரே, விஸ்வவாரேனா இறைவனுடைய ஒரு குணம். எல்லோரையும் விஸ்வவாரே எல்லோராலும் எந்தெந்த ரிஷிகள் முனிகள் தபஸ்விகள் இறைவனை உபாசிச்சாங்களோ அவங்க இந்த இறைவனை மட்டுமே உபாசிச்சாங்க. ஸோ எல்லோராலும் ஏற்கக்கூடிய இறைவன், அந்த இறைவன் விஸ்வவாரே. ஹே பரமேஸ்வரா, நான் யாகம் செய்கிற என்னுடைய யாகத்தை பூர்த்தி செய். அது மட்டும் இல்லாமல் ரயீம்னோ தேஹி சுபகே சுவீரம். ரயீம்னா வந்து செல்வம், சுவீரம்னா வந்து வீர சந்தானம், நல்ல நல்ல குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்கணும். இறைவன் கிட்ட பிரார்த்தனையை ஏன் நல்ல குழந்தைகள் இருக்கணும்னா, நம்ம இப்போ ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், வேதிக ரீதியாக ஒன்று ஃபாலோ பண்ணுறோன்னா நம்மளுடைய குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களும் அந்த சனாதன தர்மத்தை இழுத்து பிடிப்பாங்க. ஸோ சுவீரம். அது மட்டும் இல்லாமல் வீர சந்தானங்கள் இருந்தால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது வயசான பிறகு. இறைவன் நம்மக்கிட்ட இருக்காரு, பட் சுவீரம் இருந்தால் அவங்க இருக்காங்கிற ஒரு நிம்மதி இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அவன் பார்த்துப்பான், அவன் வந்து இறைவன் இல்லாட்டி அவள் பார்த்துப்பா, அவளுக்கு இறை நம்பிக்கை அதிகம், அவனுக்கு இறை நம்பிக்கை அதிகம். அந்த மாதிரி ஒரு வீர சந்தானம் நமக்கு கிடைக்கும். இறைவன் சொல்றாரு, இந்த அமாவாசை தினத்தன்று யாகம் செஞ்சா உனக்கு வீர சந்தானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரயீம் கிடைக்கும். ரயீம்னா வந்து எந்த தனத்தால நமக்கு தொந்தரவு வராதோ அது பேர் ரயி. இப்போ பேங்க்ல வந்து பணம் இருக்கு, பேங்க்ல பணம் இருக்கு, அண்ணன் தம்பி ரெண்டு தம்பி ஒரு அண்ணன். ஸோ அண்ணன் கிட்ட நிறையா பணம் இருக்குன்னா தம்பி ரெண்டு பேரும் வந்து ஜலசியாக பார்ப்பாங்க. இல்லாட்டி அப்பா வந்து பெரிய அண்ணனுக்கு சொத்து எழுதி வச்சிட்டாங்கன்னா தம்பிக்கு ஜலசி வரும். அப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் நடக்கும் குடும்பத்தில், பேச்சுவார்த்தை சரியாக இருக்காது. நான்லாம் கண் கூட பார்த்துருக்கேன்.
எங்கள் குருநாதர் ஆசிரமத்தில் வரக்கூடிய ஒரு சிஷ்யர்களோட லைஃப்பில் பார்த்துருக்கேன். 4 அண்ணன் தம்பி, ஒருத்தர் மட்டும் குருநாதரோட சிஷ்யா, மற்ற 3 பேர் இல்லை. சொத்து பிரச்சனை. அப்புறம் அவங்களுக்கு குருநாதருடைய பிரவச்சனம் கேட்டு கேட்டு ஒருத்தர் திருந்திட்டாரு, நல்லபடி எனக்கு சொத்து வேணாம். அப்புறம் அவரை பார்த்துட்டு இன்னொருத்தர் தம்பி வராரு. அப்புறம் அடுத்த தம்பி நாஸ்திகன், அவரு வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 பேரில் 3 பேர் வந்துட்டாங்க, சொத்து பிரச்சனை எதுவுமே இல்லை. ஏன்னா இறைவனுடைய ஆசீர்வாதம் ரயீம்னோ தோஹி. முன்னாடி என்னென்ன சொத்துக்கெல்லாம் சண்டை நடந்ததோ இப்போ அந்த சண்டையே இல்லை. என்கிட்ட அவர் சொல்லுவார், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் எனக்கு, டெல்லிக்காரரு. இப்போ சொத்து பிரச்சனை கிடையாது. அப்பா இருக்காரு, வயசான அப்பா இருக்காரு, அவர்கிட்ட சொத்து இருக்கு. அவர் அப்பா கிட்ட சொல்றாங்க, நீங்க யாருக்கிட்ட சொத்து எழுதி வச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அப்பாவும் ஹாப்பி. அப்பா என்ன சொல்றாரு ஃபைனலாக, அவர் என்ன சொல்றாரு பெரியவர், என்னுடைய சொத்து உங்க 4 பேருக்கு நான் என்கிட்ட இப்போ வந்து 5 லட்ச ரூபா இருக்கு. 5 லட்சம் தான் ரொம்ப ஜாஸ்தி சொத்துலாம் கிடையாது, 5 கோடி 10 கோடி இல்லை, 5 லட்ச ரூபா இருக்கு. ஆளுக்கு 1.25 லட்சம் கொடுப்பேன். சின்ன சின்ன இருக்கிறதுலேயே பெரிய அண்ணா வந்து ரொம்ப கோடீஸ்வரன், ஸோ அவனுக்கு 1 லட்சம் ஒரு மேட்டர் இல்லை. ஸோ மற்ற 3 பேருக்கு கொடுப்பேன். இதை அவர் சொல்றாரு, இதை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. முதல்ல என்னாச்சு, சின்ன தம்பி சண்டை, எனக்கு தான் நீ சொத்து கொடுக்கணும், நான் தான் கிராமத்தில் இருக்கேன், மற்றவெல்லாம் சிட்டியில் இருக்கான், நான் மற்றவெல்லாம் டெல்லியில் இருக்கான், நான் டெல்லியிலேருந்து தூரத்தில் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. ரயீம்னா எந்த பணத்தினால வீட்டில் தொந்தரவு வராதோ. சொத்து பிரச்சனை மட்டும் இல்லாமல் தனம் இருக்கிறது ஒரு விஷயம், ஆனால் டெய்லி டாக்டரில் செலவு, டெய்லி வைத்திய செலவு, பல விதமான பிரச்சனைகள், இது பேர் ரயீம் கிடையாது. ரயீம்ங்கிறது யாகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய தனம். ஸோ ரயீம்னோ தேஹி சுபகே சுவீரம், இந்த மாதிரி நம்ம யாகம் செஞ்சால் நம்ம வீட்டில் பிரச்சனைகள் கம்மியாகும், முதல் விஷயம். அதே மாதிரி வீர சந்தானங்கள் வரும் வீட்டில், ரெண்டாவது விஷயம். இப்போ நிறைய பேர், சில பேர் எங்கள் குருநாதருடைய சிஷ்யர்கள்லேயே ஒரு 2 பேருக்கு வந்து பிள்ளைகள் இல்லை. மற்ற மேக்சிமம் குருநாதருடைய சிஷ்யர்களில் 98% வந்து பிள்ளைகள் இருக்குது கிரகஸ்தாசிரமத்தில், 2-3 பேருக்கு இல்லை. அதனால இந்த மந்திரம் பொய்யாடுமா? அப்படி கிடையாது. கர்மத்திற்கு ஏற்றவாறு தான் எல்லாமே நடக்கும். இதில் வந்து என்ன பிரச்சனைனா, இப்போ பிள்ளைகள் இல்லாத கேஸ் கூட நான் அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்கேன். ஒய்ஃபு வேத வழி, ஹஸ்பண்ட் வேத வழி இல்லை, ஹஸ்பண்ட் வேத வழி, ஒய்ஃப் வேத வழி இல்லை. அந்த மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைகள் வரும். மற்றபடி வேத வழியில் நம்ம நடந்தால் கண்டிப்பாக நமக்கு வீர சந்தானங்கள் ஏற்பட்டே தீரும் வாழ்க்கையில். அது ரொம்ப ரொம்ப கேரண்டி. நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தில் நம்ம சில பாவங்கள் செஞ்சிருந்தாலும் இந்த ஜென்மத்தில் நம்ம திருந்தி இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு, முதல் விஷயம் இறைவன் மேலே நம்பிக்கை கிடையாது. சரி ஓகே, யாகம் செஞ்சால் குழந்தை பிறக்கும், நானும் யாகம் செய்கிறேன்னு செஞ்சால் ஃபார்மாலிட்டி ஆகிடும். இறைவன் மேலே முழு நம்பிக்கை வரணும். கடோபனிஷத்தில் வந்து காலம்பரம் ஒரு ஸ்லோகம் படிச்சிருந்தேன். ரிஷி சொல்றாரு, இறைவன் மேல வந்து குருட்டு நம்பிக்கை உனக்கு, இறைவன் இருக்கலாம் இல்லாம இருக்கலாம், சரி ஓகே இருந்துட்டாருன்னா, சப்போஸ் இருந்துட்டாருன்னா அப்படிங்கிற எண்ணத்துல நீ யாகம் செய்யற, அப்படிங்கிற எண்ணத்துல நீ வந்து இறைவனை வழிபடுறன்னா எனக்கு எந்த பெனிஃபிட்டும் வராது.
ஸோ இறைவன் மேலே நம்பிக்கை வேணும், முழு நம்பிக்கை வேணும். இறைவன் இல்லாமல் இந்த உலகம் நடக்காது. அமாவாசைனா எந்த சக்தி, மறைந்த சக்தியால் இந்த உலகம் நடக்கிறதோ அது அமாவாசை. அந்த இறைவன் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா சுவீரம் ரயீம் ததாத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். எல்லா தனம், செல்வம், சந்தானங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்படி கிடைக்கலைனாலும் இறைவன் மேலே டவுட் வரக்கூடாது. கிடைக்காம இருக்காது, கிடைக்கலைனாலும் இறைவன் மேலே டவுட் என்றைக்குமே வரக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வேதம் வந்து வியாசர் வந்து சொல்லுவார். வியாசர் மைத்ரி வீட்டுக்கு போவார், பசியோடு இருப்பார், நடந்து போயிட்டே இருப்பார். திடீர்னு ரொம்ப பசி தாங்க முடியாது வியாசருக்கு. ஒரு வீடு தெரியும், குடிசை வீடு. குடிசை வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவார். உள்ளே பார்த்தா மைத்ரியோட கணவர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இவர் முனிவர், பெரிய வியாச முனிவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவாங்க. அவருக்கு சாப்பாடு போடுவாங்க. ஏழைகள் இப்போ சாப்பாடு போடுவாங்க. அந்த சாப்பாடு சாப்பிட்ட உடனே வியாசர் கண்ணை மூடிட்டு சிரிப்பார். சிரித்த உடனே மைத்ரேய கிட்ட சொல்லுவார், வேதம் எப்படி பொய்யாக முடியும்? இல்லை சிரிப்பார். மைத்ரேயை கேட்பா, எதுக்கு சாமி சிரிக்கிறீங்கன்னா, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, இல்லாட்டி எதனாவது எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்போ அவர் சொல்லுவார் சிரிச்சுட்டே வந்து, வேதம் வந்து எப்படி தப்பாக இருக்க முடியும்? வேதம் தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எதனால சொல்கிறேன்னா, நீ வந்து என்ன பாவனையில் நீ எனக்கு சாப்பாடு போட்டியோ என்னுடைய வயிறு நிறைஞ்சிருச்சு, நான் ரொம்ப பசியோடு இருந்தேன். உன்னுடைய சாப்பாட்டில் இருக்கிற ருசியை விட உன்னுடைய அன்பு ரொம்ப ஜாஸ்தியாக தெரிஞ்சுது எனக்கு. ஸோ வேதத்தில் சொன்ன மாதிரி ஒரு யோகிக்கு நீ சேவை செஞ்சுட்டேன்னா உன்னுடைய அடுத்த ஜென்மம் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்துட்டா அந்த தண்ணிக்கான பிரதிபலன் கூட வேதத்தில் வரும். ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு யோகிக்கு யாராவது கொடுத்துட்டா அந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்கான பலன் என்ன அப்படின்னு வரும் வேதத்தில். ஸோ வேதம் வந்து பொய் கிடையாது மைத்ரி. உனக்கு அடுத்த ஜென்மத்தில் உனக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு நான் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உனக்கு வந்து இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவார். ஸோ அதனால வேதம் மேல நம்பிக்கை வேணும். சுவீரம் சுபகே சுவீரம். சுபகேனா சௌபாகியம், உன்னுடைய எதிர்காலத்தை சௌபாகியப்படுத்துன்னு இறைவன் சொல்றார். ஆகுதி மூலமாக, இறைபக்தி மூலமாக, ஆச்சாரியரின் சேவை மூலமாக, ஆச்சாரியர் மேல சந்தேகம் இல்லாத சேவை மூலமாக. ஆச்சாரியர் மேல சந்தேகம் இருக்குன்னா அந்த யோகி மேல ஏதோ ஒரு சந்தேகம், அவருடைய நடத்தை மேல சந்தேகம் வந்துடும் சில பேருக்கு. இல்லாட்டி அவரை பார்த்தா இவர் எல்லாம் எப்படி யோகியா இருக்க முடியும்னு சில பேருக்கு பார்த்த உடனே அப்படி சந்தேகப்படுவாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சந்தேகம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மனசு வந்து அழுக்கு புத்தி. ஸோ அதனால் ஒரு யோகியை பார்த்தா நம்மளால் இப்போ வியாசரை பார்த்தான்னா, வியாசர் வந்து பார்த்தா வந்து வியாசர் கண்ணங்கரையில்னு இருப்பாராம். கண்ணங்கரையில்னு தாடி, தவத்தில் இருக்கிற தாடி, ரிஷிகள்லாம் தாடி வச்சுக்க மாட்டாங்க, பட் அவருக்கு நிறைய தாடி வளர்ந்துருச்சான். ஸோ அவரை பார்த்து கூட சில பேர் ஈய அப்படி ஐய அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்களாம். மகாபாரதத்தில் வரும். ஸோ அந்த மாதிரி சந்தேகம் படக்கூடாது யோகிகளை. சந்தேகம் இல்லாமல் சுபகே எந்த இடத்துல சேவை பண்ணுறோமோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வித்வான்கள், ரிஷிகள், முனிகள் செஞ்சு தான் அவங்க ரிஷிகளாக மாறினாங்க. நம்மளும் அதை செய்யணும் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. ஸோ அப்படி செஞ்சால் நமக்கு அமாவாசை தினம் யாகம் செஞ்சால் எல்லா சுகங்களும் இறைவன் கொடுப்பாருங்கிற கேரண்டி வேதத்தில் சொல்றார் இறைவன். இது வந்து ஒரே ஒரு மந்திரத்தோட விளக்கம் பாருங்க. இதுவே 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்த மந்திரம் பாருங்க. இறைவன் சொல்றாரு, 4 மந்திரம் இருக்கு அமாவாசை பத்தி, அட்லீஸ்ட் ரெண்டாவது சொல்லலான்னு. அகம் மேவாஸ்மய மாவாசயா மாமாவசந்தி சுக்ருதோ மயிமே மயி தேவா உபயே சாத்தியாச்சேந்திர ஜேஷ்டாக சமகச்சந்த சர்வே. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அகம் ஏவ அஸ்மி அமாவாஸ்யா. நீ யாரை போய் அமாவாசை, நீ அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ற, செத்து போனவங்களுக்கு வந்து தண்ணி ஊத்துற, செத்து போனவங்களுக்கு எள்ளு போடுற, சாப்பாடு போடுற, என்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இருக்க? இது நான் கேட்கல கேள்வி, வேதத்துல இந்த மந்திரத்துல இறைவன் சொல்றாரு, அகம் ஏவ அஸ்மி அமாவாஸ்ய, நானே அமாவாசை. அமாவாசை தினத்தன்று நீ வந்து இறந்தவர்களுக்கு படையல் வைக்கிற பைத்தியக்காரத்தனம். அமாவாசை தினத்தன்று மட்டும் இல்லாமல் எல்லா தினமும் என்னை நீ பூஜிக்க வேண்டும். அகம் ஏவ அஸ்மி, அகம்னா நான், ஏவ அஸ்மினா நான் மட்டுமே அமாவாசை. ஸோ அமாவாசை அன்னைக்கு வேற யாரையோ நீ போய் தண்ணி ஊத்துற, வேற யாருக்கோ எள்ளு ஊத்துற, இறந்து போனவனுக்கு எள்ளு ஊத்துற. அகம் ஏவ அஸ்மி அமாவாஸ்யா. இறைவன் சொல்றாரு, அமாவாஸ்யானா மறைந்திருக்கும் சக்தி, கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருக்கும் சக்தி. அந்த சக்தி இல்லாம ஒரு அணுக்குள்ள வந்து ஒரு எலக்ட்ரான் புரோட்டான் கூட மூவ் ஆக முடியாது. அந்த மாதிரி மறைந்திருக்கும் புதைந்திருக்கும் சக்தி. நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்பாங்க, இறைவன் ஆம்னி பிரசன்ட்னா என்ன, எதுக்காக இறைவன் வந்து ஆம்னி பிரசண்டா இருக்கணும், எதற்காக சர்வவியாபியா இருக்கணும், ஏன் அவர் ஒரு இடத்துல இருக்கக்கூடாதா அல்லா மாதிரி? அல்லாங்கிறது இமேஜினேஷன், அல்லாங்கிறது ஒரு இறைவன் கிடையாது. பட் இருந்தாலும் சொல்ற, இறைவன் சொல்றாரு, அமாவாஸ்ய நான் எல்லா இடத்துலையும் நீக்கமர மறைந்திருக்கும் சக்தி, நான் இருக்கிறதுனால இந்த உலகம் இயங்குகிறது. அகம் ஏவ அஸ்மி அமாவாஸ்யா. ஸோ அதனால என்ன பண்ணோம்னா, மாம் ஆவசந்தி, மாம் ஆவசந்தி, இன்றைய தினத்தன்று, அமாவாசை தினத்தன்று மட்டும் இல்லாமல் எல்லா தினத்தன்றும் இறைவனை பூஜை செய்தால் என்ன ஆகும்? அகம் ஏவ அஸ்மி அமாவாஸ்யா மயி மயி இமே சுக்ருதஹ மாம் ஆவசந்தி. சுபகர்மங்கள், சுக்ருதகனா சுந்தர சுபகர்மங்கள் செய்யும் வித்வான்கள், ரிஷிகள், முனிகள் என்னுள் வசிக்கின்றனர் அப்படின்னா, என்னுள் வசிக்கின்றனர்னா ரிஷிகள் முனிகள்கிட்ட நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்களேன், அவங்கக்கிட்ட வேற எதுவுமே கிடைக்காது இறைவனை தவிர. இப்போ எங்கள் குருநாதர்கிட்ட வேற ஏதாவது எதிர்பார்த்து போனீங்கன்னா வேற எதுவுமே குருநாதர் ஜோக் சொல்ல மாட்டார், குருநாதர் வேற ஏதாவது கதை, ஒரு பாகவதத்தோட ஸ்டோரியோ வேற எதுவுமே சொல்ல தர மாட்டார். ஒன்லி இறைவனை பற்றி தான் பேசுவார். 24/7 இறைவனை பற்றி பேசுவார். ஸோ சுக்ருதக மாம் ஆவசந்தி, சுப கர்மங்கள் செய்யும் அந்த யோகிகள் என்னுள் நிவாசம்னா எனக்குள்ள வந்து அவங்க வாழறாங்க, என்னையே நினைச்சு வாழறாங்க. மயி உபயே சர்வே தேவாக சாத்தையாக இந்திரஜேஷ்டாக. அதனால என்ன ஆறுதுன்னா வந்து உபயே ரெண்டு பேரை பத்தி சொல்றாரு இறைவன். இறைவனை உபாசனை செஞ்சா ரெண்டு விஷயம் நடக்கும். இந்த ரெண்டு உபயனா ரெண்டுன்னு அர்த்தம். இந்த ரெண்டுக்கு நிறைய பொருள் இருக்கு. பட் முக்கியமா ஒரு பொருள்னா சாத்தியா ச இந்திரஜேஷ்டாக. சாத்தியானா சித்தர்களாக மாறிடுவாங்க, சித்திகள் வந்துடும் அவங்களுக்கு. யார் வந்து என்னுள் வசிக்கின்றனரோ, என்னையே எப்பொழுதுமே தியானிக்கின்றனரோ, நான் சொல்கின்ற வேதத்தின்படி வாழ்க்கை வாழ்கின்றனரோ அவர்கள் வந்து சித்தர்களாக மாறிடுவார்கள். சித்தர்களுக்கு மேல ஒரு ஸ்டேஜ் வந்து இந்திரஜேஷ்டாக யோகிகள். ஜேஷ்டனா அதோட அவர் ஹையஸ்ட் பொசிஷன் கிடையாது. சித்தர்களை விட அதிகமான உயரத்தில் வசிக்கும் யோகிகளாக மாறிடுவார்கள். சாத்தியா உபயே சாத்தியாக இந்திரஜேஷ்டாக ஆகச்சந்த. ஆகச்சந்தனா வந்து பிராப்தி அடையிறது. சித்தர்களாக உனக்கு பிராப்தி வரும், இல்லாட்டி நீ யோகிகளாக மாறுவ. ஏன்? ஏன்னா வந்து உன்னுடைய நோக்கம் வந்து இறைவனை உணர்தல். இறைவனை உணரும் பொழுது சித்தி கண்டிப்பா வரும். பதஞ்சலி தர்சனத்துல வந்து யோக தர்சனத்துல ரிஷி சொல்லுவாரு, ஒரு சமயம் வரும்பொழுது உனக்கு இப்படி ஒரு சித்தி வரும்னா உன்னால எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஸ்டேட்டே இருக்காது. உன்னால எந்த விஷயம் பண்ண முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க இருக்க திடீர்னு நீ எங்க வேணா போயிடலாம். இங்க இருக்க வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, அவங்க இப்போ நான் இந்த ரூம்ல இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன். நீ ஒரு ரூம்ல இருக்க, வீட்டில் மற்றவங்க ரூம்ல இருக்காங்க, வந்து உன்னை பார்த்தானே நீ இருக்க மாட்டே இந்த ரூம்ல, ஏன்னா அணு மாதிரி மாறிடுவேன். இந்த மாதிரி சித்திகள் கிடைக்கும். ஆனால் ரிஷி சொல்லுவார், அந்த சித்திகளை, அந்த கிடைக்கும் சித்திகளை பொருட்படுத்தாமல் உன்னுடைய தவத்தை தொடர்ந்தால் என்ன ஆகும்னா நீ யோகியா மாறிடுவ. ஸோ சித்தி வந்து ஒரு தடைன்னு சொல்றாரு பதஞ்சலி முனிவர். சொல்லுவார், கிடைக்கின்ற சித்தியை வந்து ஒரு தடையா நினைச்சு அதை தாண்டி போயிடு, சித்தியில மாட்டிக்கா. சித்தியில மாட்டிட்டா என்ன ஆகும்னா டிசைர் வந்துடும், என்னால் எதுவுமே எல்லாமே செய்ய முடியுங்கிற ஒரு ஆணவம் வந்துட்டா இறைவன் உனக்கு சித்தி கொடுக்குறாரு. அந்த சித்தி எதற்காக நீ யூஸ் பண்ணோன்னா, அப்புறமா சமாதி அடைஞ்ச பிறகு யாருக்கா தீட்சை கொடுக்கும்போது இறைவன் சொல்றாரு, அந்த ஆளோட அஞ்சு ஜென்மத்தை செக் பண்ணு, அதுக்கு சித்தியை யூஸ் பண்ணு.
இல்லாட்டி உன்னுடைய சிஷ்யன், உண்மையான சீடன், அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருது, அவனை நீ காப்பாற்றணும்னா அப்போ நீ சித்தி யூஸ் பண்ணு. மற்றபடி அந்த சித்திக்குள்ளே மாட்டிக்காத, அகங்காரத்தில் மாட்டிக்காத. எந்த ஒரு யோகியும் வந்து என் குருநாதர் சொல்லுவார், சித்தி ஸ்டேஜெல்லாம் தாண்டிய அனுபவம் வந்து யோகி. அந்த சித்திலாம் சமாதிக்கு முன்னாடியே வந்துடும். என் குருநாதர் சித்தி அடைஞ்ச விஷயம், அதாவது அவர் இருக்கிற இடத்துல அப்படியே அற்புதங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். ஆனால் அந்த அற்புதத்தில் அவர் மாட்ட மாட்டார், அதில் அதை வந்து அனுபவிக்கல, அவர் அதை தாண்டிட்டார். குருநாதர் சொல்றார், அதை தாண்டின பிறகு இறைவனை நாம் உணர முடியும். சாத்தியாக சேந்திர சாத்தியாஸ் இந்திரஜேஷ்டாக. ஸோ இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த இறைவன், அந்த இறைவனை நாம் அந்த இறைவனை நம்ம எல்லாரும் சேர்ந்து உபாசிக்க வேண்டும் இன்றைய தினத்தன்று. இன்றைய தினம்னா அமாவாசை தினம். அமாவாசை தினம்னா எந்த தினத்துல வந்து சூரியன் சந்திரன், இப்ப அமாவாசை எதற்காக ஏற்படுகிறது உங்களுக்கு தெரியும், சயின்டிஃபிக் ப்ராசஸ். மூன் இருக்கு, ஆனா மூன் இருக்கிறது தெரியாது. அதே மாதிரி இறைவன் இருக்காரு, இறைவன் இருக்கிறது தெரியாது. அதனால இறைவனோட பேர் அமாவாசை. ஸோ அமாவாசை தினத்தன்று மட்டும் இல்லாமல் எல்லா தினமும் நாம் இந்த மாதிரி பூஜை செய்யணும். ஸோ அப்போ நமக்கு சித்தி வரும். அந்த சித்தியில் நம்ம சிக்காம வெளில போகணுன்னாலும் இறைவனுடைய உபாசனை தேவை. குருநாதர் சொல்லுவார், என்னுடைய ஸ்டேஜில் என்னுடைய லைஃப்பில் வந்த சில சித்திகளை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் எல்லா சுச்சுவேஷன்லேயும் கண்ணை மூடிண்டு இறைவனையும் என்னுடைய குருநாதரையும் மட்டுமே நினச்சேன். எனக்கு ஒரு ஸ்டேஜ் வந்து, நான் சொல்ல முடியாது அது உங்களுக்கு, ஒரு ஸ்டேஜ் வந்தது, அந்த ஸ்டேஜில் நான் மாட்டாதது பெரிய மிராக்கிள். அதில் நான் மாட்டியிருந்தேன்னா இன்றைக்கி நான் வேர்ல்டு ஃபேமஸாக இருப்பேன், வேர்ல்டு ஃபேமஸாக இருப்பேன். ஆனால் என்னுடைய தவம் எல்லாமே போயிருக்கும். மேபி அடுத்த 3 ஜென்மங்களுக்கு நான் வேர்ல்டு ஃபேமஸாக இருப்பேன். பட் ஆனால் என்னுடைய தவங்கள் கரைஞ்சிரும். பட் எனக்கு அது தேவையில்லை, எனக்கு இறைவன் தேவை. அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டேஜை நான் தாண்டி மேலே யோகியாக மாறிட்டேன். ஸோ இது வந்து இதுக்குள்ளே இருக்கிறது நிறையா ரகசியங்கள் இருக்குது. இந்த ஒரு மந்திரத்தை வந்து பலவிதமான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கலாம். நான் சொன்னது ஒன் ஆஃப் the ரகசியம், எங்கள் குருநாதர்கிட்ட கேட்டது. இதே மந்திரத்துக்கு நான் திருப்பியும் இங்கிலீஷில் வீடியோ போட்டால் வேறு மீனிங்கில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மந்திரங்கள் அவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.